ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடு அதான். நம்ம வீட்டை சுற்றியும் பாருங்கள் எவ்வளோ காடு இருக்கும்னு. இப்போ நம்ம பல்லு குச்சி உடைக்க போகிறோம், பல் விளக்க. இவ்வளோ காடு இருக்குங்க நம்ம வீட்டை சுற்றியும். காடாக தான் இருக்கும் பயங்கரமாக. எங்கே போனாலும் காடு. இது வந்து சோளக்காடு. இதில் ஒரு சின்ன வழி இருக்குது பாருங்கள். இதில் தான் நாங்கள் அந்த பக்கம் அந்த பக்கம் போவோம், காட்டில் போய் பல்லு குச்சி உடைக்கிறது அப்படி இப்படின்னு. எங்கள் வீடு அதுதான் பாருங்கள். வீடு அங்கே இருக்குது. வீட்டை சுற்றியும் காடு தான், பசுமையாகவே தான் இருக்கும் பாருங்கள். இந்த பக்கம் இந்த பக்கம் சுற்றி இந்த பக்கம் ஒரு வீடு தான் இருக்கும். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வீடே இருக்காது அதிகமாக. சுத்தமான ஒரு காடு தான் இது. வந்து சோளக்காடு. அந்தாண்ட வந்து இது என்னது, அவரைக்கொட்டை காடு. அவரைக்கொட்டை காடு. அந்த கா அந்தாண்ட வந்து பச்சை பயிர். சும்மா செம்ம பசுமையாக இருக்கும் பாருங்கள். எட்ட வரையும் காடு தாங்க. மறுபடியும் காட்டுற பாருங்க எங்கள் வீடு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இதுதாங்க நம்ம வீடு. இது வந்து நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற காடுகள். இவ்வளோ காடு இருக்கும், பிரச்சனையே இல்லை. தூய்மையான ஆக்சிஜனுங்கெல்லாம் கிடைக்கும்பாங்க. ஓகேங்க, எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இதெல்லாம் இருக்குங்க, இவ்வளோ காடு இருக்குங்க. எட்டின வரையிலும் காடு தாங்க.